இன்ட்ரெஸ்ட் ரேட் 3.25 ஆக குறைக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு கனடாவில் Real estate மார்க்கெட் எப்படி இருக்க போகுது? இன்றைக்கு பவர் ஆஃப் சேலில் வித்த ஒரு சில வீடுகள், இன்ஃப்ளேஷன் ரேட், அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் ரெண்டுமே அதிகரிச்சிருக்கு. 3 மாதம் Mortgage பே பண்ண முடியாமல் Real estate ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டி ஹாலிடேஸ் இருந்தாலும் ஜனவரி மாதத்திலிருந்து 5% க்ரோசரி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. 2025ஆம் ஆண்டு வீடுகளின் விலை அதிகரிக்குமா? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு 3.25 ஆக இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கப்பட்டுள்ளது, அதாவது 50 பேசஸ் பாயிண்ட். 2025ஆம் ஆண்டு Real estate மார்க்கெட் எப்படி இருக்க போகுது? தொடர்ந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கப்படுறதுக்கான காரணம் வீடுகளின் விலைகளை அதிகரிக்கிறதுக்கா, இல்லாட்டி இருக்கிற வீடுகளை பாதுகாக்கிறதுக்காகவா? இது ரெண்டையுமே நாங்கள் பார்க்கலாம். 3.25ன்றது வந்து Bank ஆஃப் Canada வோட ஒரு பெஞ்ச் மார்க். அதிலிருந்து பேங்க்ஸோட ப்ரைமை கூட்டி பார்ப்பீங்களா இருந்தால் இன்றைக்கு வேரியபிள் ரேட் வந்து 5.3 இல்லாட்டி 5.4ஆக இருக்கும், பேங்க்ஸை பொறுத்தது. ஸோ இன்றைக்கு ஒரு வீடை நீங்கள் க்ளோஸ் பண்ணுவீங்களா இருந்தால் வேரியபிள் ரேட்டில் வந்து உங்களுக்கு Mortgage வந்து 5.3 இல்லாது 5.4க்குள்ளே வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஒரு 5 இயர்ஸுக்கு போவீங்களா இருந்தால் மேபி 4.7, 8, 9, ஒவ்வொன்றும் பேங்க்ஸோட ரேட்டை பொறுத்தது. 50 பேசஸ் பாயிண்ட் குறைச்சாலும் இந்த 5.3என்றது வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் ரேட். ஒரு 300, 400,000 உங்களுக்கு Mortgage இருக்குமா இருந்தால் ஓரளவு சமாளிக்கலாம். இதே $1 மில்லியன் Mortgage இருக்குமா இருந்தால் பெரிய Mortgage ஸ்டில் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. ஸோ இந்தியன் ரேட்டும் படி ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு 700,000க்கு ஒரு Mortgage இருக்குமா இருந்தால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் க்ளோஸ் டு $4,000. அதை விட நீங்கள் பிரின்சிபல் 1500, $2000 நீங்கள் பே பண்ணுவீங்களா இருந்தால் மினிமம் உங்களுக்கு மந்த்லி பேமெண்ட் $6,000ஆக இருக்கும். இதே $1 மில்லியன் ப்ராப்பர்ட்டியாக இருக்குமா இருந்தால் உங்களோட Mortgage ஆல்மோஸ்ட் 7,000, $7,500 வேணும் உங்களுக்கு monthly mortgage payment. So 50 basis பாயிண்ட்ன்றது வந்து நத்திங். நீங்கள் கொரோனா டைமில் 1%இல் க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கு 5.3ல் நிற்குது. ஸ்டில் நீங்கள் 3 மடங்கு அதிகமாக தான் Mortgage பே பண்ண போகிறீங்க. இந்த வருஷம் மட்டும் 5 தடவை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சிருக்கிறாங்க. ஏன் கன்சிஸ்டனாக இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சி கொண்டு வராங்கிறத பார்ப்போம்.
ஒரு நல்ல ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டுன்னு சொன்னால் 4%க்கும் 6%க்கும் இடையில இருக்கணும். இன்றைக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து 6.8ஆக அதிகரிச்சிருக்கு. Toronto வில் மட்டும் 380,000 பீப்புள் வந்து வேலை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இதே கணக்கு தான் பேண்டமிக் டைம்லையுமே இருந்தது. இன்னுமே அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் 7% தாண்டறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 2021, 2022ஆம் ஆண்டுகளில் தான் ஹவுசிங் மார்க்கெட் பீக்கில் இருந்தது. அந்த டைமில் வாங்கின எல்லாருக்குமே இப்போ நஷ்டம்தான். 100,000, 200,000, 400,000 பெரிய நட்டத்தில் தான் இப்போ விற்று கொண்டு வராங்க. ஒன்று யூனிட்ஸை வந்து க்ளோஸ் பண்ண முடியலை, அப்ரைசல் இஷ்யூ இருக்குது. அப்படியே க்ளோஸ் பண்ணாலும் அந்த யூனிட்டை வந்து விற்க முடியலை, ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் வாங்கியிருக்கிறீங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருப்போம்னு பார்த்தா டைமுக்கு Mortgage பே பண்ண முடியல. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் டவுன் டவுனில் இருக்கிற கொண்டோக்களை பார்ப்போம். மொத்தமாக ஓவர் 100,000 கொண்டோக்கள் வந்து விற்பனைக்கு இல்லாட்டி வாடகைக்கு வரப்போகுது. இந்த 100,000இல் 90% வந்து இன்வெஸ்ட்மெண்ட் யூனிட், யாருமே வாழ்கிறதுக்காக வாங்கின யூனிட்டுகளும் இல்லை. 2023ஆம் ஆண்டு 20,000 கொண்டோக்கள் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. 2024ஆம் ஆண்டு 25,000 கொண்டோக்கள் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் இயர் 40,000 கொண்டோக்கள் வாடகைக்கோ இல்லாட்டி விற்கிறதுக்கோ வரப்போகுது. 2026ஆம் ஆண்டு 30,000 கொண்டோக்கள் வந்து மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. 27, 28 நாங்கள் விடுவோம். இந்த 4 வருஷத்தையுமே கூட்டி பார்த்தா 115,000 கொண்டோக்கள் வந்து மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. இந்த 115,000 கொண்டோக்களுமே ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் வாங்கின கொண்டோக்கள். அதாவது 2020, 21, 22ஆம் ஆண்டுகளில் நீங்கள் புக் பண்ண கொண்டோக்கள் தான் இப்போ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. அது மட்டுமில்லை, இந்த யூனிட்டுகளை நீங்கள் வச்சிருக்கிறோன்னு சொன்னால் சரியான ஹெவியான ரெண்ட்டுக்கு தான் நீங்கள் விட வேணும் வழியே. அப்படியே Rent பண்ணினாலும் கையால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி தான் நீங்கள் மோர்கேஜே பே பண்ணலாம். ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குது 2021, 22க்கும் இப்பையும் பார்க்கும் பொழுது. ஸோ இந்த Condo யூனிட்டுகளை நீங்கள் வச்சிருந்தாலும் நஷ்டம்தான், விற்றாலும் நஷ்டம்தான். இதனால தான் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து லாஸ்ட்டில் விற்றுட்டு இதை விட்டு வெளியில் போகிறாங்க. அப்படியே இந்த யூனிட்டுகளை நீங்கள் க்ளோஸ் பண்ணாமல் விட்டுட்டு போவீங்களா இருந்தால் பில்டர் இந்த யூனிட்டை வேறு யாருக்கும் குறைஞ்ச விலையில் விற்றுட்டு அந்த டிஃப்ரென்ஸை வந்து உங்களை பே பண்ண சொல்லி உங்களை வந்து சேஸ் பண்ணுவாங்க. அதிகமான மக்கள் விட்ட மிஸ்டேக் என்னென்னு சொன்னால், சின்ன வீடுகளில் இருந்த எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவுன்னு சொல்லி விற்றுட்டு பெரிய வீடுகளுக்கு மூவ் பண்ணி போயிருக்கிறாங்க. $2-3 மில்லியன் வீடுகளுக்கு. இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்குது, இன்ஃப்ளேஷனும் அதிகமாக இருக்கிறதால Mortgage பே பண்ண முடியாமல் தடுமாறுறாங்க.
மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் Real estate ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணுறாங்க. 3 மாதம் Mortgage பே பண்ணல, Bank லெட்டர் அனுப்புது, கால் பண்ணுது, என்ன செய்யலாம், லோயரை வச்சு கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் பண்ணி லெட்டர் எடுக்கலாமாண்டு. இதில் இந்த Real estate ஏஜென்ட் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஆல்ரெடி நீங்கள் credit card, line of credit எல்லாம் காசு வலிச்சு தான் இந்த மோர்கேஜை இப்போ பே பண்ணி கொண்டு வந்திருக்கிறீங்க. அப்படியே உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தந்தால் எங்காலேருந்து இந்த காசை எடுத்து இந்த மோர்கேஜை பே பண்ண போகிறீங்க? இன்னும் சிலர் வந்து பெரிய வீடுகளிலிருந்து சின்ன வீடுகளுக்கு திரும்பி வர விருப்பம் இல்லாமல் குடும்பமே பிரிஞ்சிருக்குன்னு கூறியுள்ளார். இன்னும் சிலர் பெரிய வீடுகளை மட்டுமில்லை, லக்ஸரி கார்களையும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் விற்றுட்டு பழையபடி ஒரு டவுன் ஹவுஸோ இல்லாட்டி ஒரு 3 பெட்ரூம் ஹவுஸுக்கு வாரத்துக்கு இவங்க ரெடி இல்லை. அநேகமான மக்கள் இன்றைக்கு லைன் ஆஃப் கிரெடிட், கிரெடிட் கார்டில் தான் Mortgage பே பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் வந்து 2021 22 வீடுகளை வாங்கினவர்கள் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து 1.6லேருந்து 2% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ட்ரூடோ கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி ஹாலிடேஸ் 2 மந்த்ஸுக்கு தந்தாலும் ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு க்ரோசரி ப்ரைஸ் வந்து 5% இன்க்ரீஸ் ஆக போகுது. அதை விட மீட் ப்ரைஸ் எல்லாமே விலை அதிகரிக்க போகுது. அதுக்கு மேலால் கனேடியன் டாலர் வந்து வீக்காக இருக்கிறதால யூஎஸ்லேருந்து வர பொருட்கள் எல்லாமே நீங்கள் அதிக விலை கொடுத்து தான் வாங்க வேண்டி வரும். ஸோ க்ரோசரி மட்டுமில்லை, ஃபாஸ்ட் ஃபுட், ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்ற எல்லாருக்குமே இன்னுமே ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி கொண்டு போக போகுது. எது அதிகரிக்குதோ குறையுதோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பில் பேமெண்ட் எல்லாமே அதிகரிக்கத்தான் போகுது. நெக்ஸ்ட் இயர்லேருந்து மார்க்கத்தில் வந்து 3.88% ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இயர் ரெண்டுக்கு பிறகு தெரியும் ஒவ்வொரு ரீஜன்லேயுமே எவ்வளோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது நெக்ஸ்ட் இயர் ரெண்டு. பொதுவாக கெனேடியன்ஸ் வந்து ஒரு கல்ச்சர் இருக்குது, கிறிஸ்மஸ் டைமில் தான் அதிக அளவில் பணம் வந்து செலவழிக்கிறது. அதுவும் கிரெடிட் கார்டில் தான் அவங்க வாழ்கிறாங்க. ட்ராவலிங்காக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்ஸாக இருக்கட்டும், ஷாப்பிங், கிஃப்ட் எல்லாம் பார்க்கும் பொழுது கிரெடிட் கார்டு பில்லை தான் நிறைச்சி வச்சுருப்பாங்க. ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் தான் வந்து ஒரு டல்லான மாதமாக இருக்கும் கனடாலேயே. அந்த டைமில் தான் எக்கனாமி வந்து கனடாவில் வீக்காக இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, இனிமேல் எந்த ஒரு கம்பெனியுமே வேஜஸ் இன்க்ரீஸ் பண்ணவே பண்ணாது. ஏன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அன்லஸ் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஒர்க்கராக இருந்தால் இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சம்பளம் கூடும். ஜனவரி பிப்ரவரி மாதம்தான் பிஸ்னஸ் வந்து ஸ்லோ டவுனாக இருக்கும். இப்போ இருக்கிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரியில் இருக்காது. இந்த ஹாலிடே சீசன் முடிஞ்ச கையோடையே நிறைய லே ஆஃப்ஸ் வரப்போகுது.
அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து உங்களுக்கு 7%க்கு மேலே அதிகரிக்க போகுது. எதனால் உங்களுக்கு வேஜஸ் இன்க்ரீஸ் ஆகாது, ஸ்லோ டவுனாக இருக்கும்னு சொன்னால், அமெரிக்கா, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து டெரஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணினா 25% போட தேவையில்லை, 10% இன்ட்ரடியூஸ் பண்ணாவே இப்போ இருக்கிற வீக்க டாலரும் படி பார்க்கும் பொழுது எல்லா பிஸ்னஸுமே டல்லாக போயிடும். ஸோ நிறைய லே ஆஃப்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டைமில் வந்து எந்த ஒரு கம்பெனியுமே வேஜஸை இன்க்ரீஸ் பண்ணவே பண்ணாது. இந்த மாதம் வெளியில் வந்த ஒரு சில, அதாவது வெளியில் வந்த பவர் ஆஃப் சேலில் ஒரு லிஸ்ட்டை உங்களுக்கு நான் படிக்கிறேன். அட்ரஸையும் வீட்டோட படத்தையும் வந்து ப்ரைவசி ரீசனுக்காக கட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். மிஸ்ஸிசாகால ஒரு வீடு விற்கப்பட்டிருக்கு. 2021இல் வாங்கியிருக்கிறார் $1.6 மில்லியன். இப்போ 1.15க்கு விற்கப்பட்டிருக்கு. அதாவது $488,000 லாஸில் பவர் ஆஃப் சேலில் விற்கப்பட்டிருக்கு. அடுத்தது பிராம்டனில் வந்து 2022ஆம் ஆண்டு 1.65க்கு ஒரு வீடு வாங்கி இப்போ விற்றுருக்குறாங்க 1,048,000க்கு. மொத்தமாக 600,000 லாஸில் இந்த வீடு விற்கப்பட்டிருக்கு. அதே போல தான் இன்னும் ஒரு வீடு பிராம்டனில் வந்து 2022ஆம் ஆண்டு வாங்கின வீடு 2.5 மில்லியனுக்கு வாங்கி 1.970க்கு விற்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு வீடை பாருங்க, பிராம்டனில் 2022ஆம் ஆண்டு வாங்கப்பட்டிருக்கு. 1.8க்கு வாங்கி 1.28க்கு விற்கப்பட்டிருக்கு. மொத்தமாக $520,000 லாஸில் விற்கப்பட்டிருக்கு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், நீங்கள் $400,000 500,000 கூட கொடுத்து வாங்கின எல்லாருமே இன்றைக்கி ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, இந்த டவுன் டவுனில் இப்போ மார்க்கெட்டுக்கு வரப்போகிற கொண்டோக்கள் எல்லாமே க்ளோஸ் பண்ணணும். எப்படி க்ளோஸ் பண்ண போகிறாங்க? பேங்க்ரப்ஸ் அடிக்க போகிறாங்களா, விட்டுட்டு ஓட போகிறாங்களா? இது ஒன்றுமே தெரியாது. இனிமேல் நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறோன்னு சொன்னால் அப்ரைசல் ப்ரைஸோட மெச்சாக இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே கூடாது. எவ்வளவுக்கு குறைவாக காசை கொடுத்து ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் வாங்குறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு சேமிப்பு, பாதுகாப்புன்னு தான் சொல்லுவேன். இதில் ஒரு சிலர் சொல்லலாம், எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் பிரச்சனை இல்லை, எனக்கு பிஸ்னஸ் நல்லா போகுது, எனக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லைன்னு. நான் இதை பொதுவாக தான் சொல்கிறேன். அதிகமான மக்கள் இன்றைக்கு வந்து ஒரு கஷ்டமான நிலைமையில தான் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.